அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். எங்களின் தேவைகளை நன்கு அறிந்திருக்கிற ஆண்டவரே, யாரும் இதுதான் என்னுடைய தேவை, எதிர்பார்ப்பு, ஏக்கம் என்று சொல்லாமலேயே நீர் அனைத்தையும் அறிந்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றினீர். 38 ஆண்டு பிணியாளி நோயை குணமாக்க வேண்டும் என்றும் இடம் கேட்கவில்லை. அவரின் தேவையை அறிந்து எழுந்து படுக்கையை தூக்கி கொண்டு போ என நீ சொல்லி அவனுடைய தேவையை நீர் நிறைவேற்றினீர். நயீனூர் கைம்பெண் உம்மிடத்திலே தன் இறந்த மகனுக்காக ஜெபிக்கவில்லை. மாறாக அவரின் துக்க நிலை, தனிமை, கைவிடப்பட்ட சூழல் எல்லாவற்றையும் நீரே அறிந்து கொண்டு அழாதே எனச் சொல்லி கண்ணீரை துடைத்து உயிரோடு மகனை கரங்களில் ஒப்படைத்தீர். இம்மக்கள் பசியோடு இருக்கிறார்கள், உணவு கொடுங்கள் என்று 5000 பேருக்கு மேற்பட்ட மக்கள் பசியோடு இருக்கிறார் என்பதை அறிந்து ஐந்தப்பம் 2 மீனை கொண்டு வயிறார உணவு கொடுத்தீர். தாய் மரியாளு கானா வீட்டார் ரசம் தீர்ந்து விட்டது என்ற தேவையை தானாக முன்வந்து அறிந்து கொண்டு அந்த தேவையை நிறைவேற்ற உம்மிடத்திலே ஓடி வந்து பரிந்து பேசுகிறார்கள். ஆண்டவர், இன்றைய நாளிலும் கூட நாங்கள் எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களை அன்பு செய்து எங்களை தேடி வருகிறீர். ஆனால் நாங்கள் உமக்கேற்ற பிள்ளைகளாக இந்த நாள் முழுவதும் வாழ எங்களுக்கு வரம் தாரும் சுவாமி. ஆமென்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.